Shenbagam diabetes clinic நேயர்களுக்கு வணக்கம். நம்ம நம்மளோட சேனல்ல சர்க்கரை நோயாளிகளுக்கு தேவையான மருத்துவ குறிப்புகள் மற்றும் பொதுவான மருத்துவ குறிப்புகள்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, சர்க்கரை நோயாளிகளுக்கு சாப்பாட்டு விஷயத்துல நிறையவே டவுட்ஸ் இருக்குங்க. அதுலயும் குறிப்பா இந்த உணவு எடுத்துக்கலாமா, இது நமக்கு ஓகேவா, இல்ல சுகர் ஏத்திருமா அப்படின்னு எல்லாமே நிறைய கொஸ்டின்ஸ் மனசுல வரும். அதே போல சர்க்கரை நோயாளிகள் இட்லி சாப்பிடலாமா, இல்ல அதுவும் அரிசி மாவுல இருந்து தானே செய்யறாங்க, அதை சாப்பிட்டா சுகர் இன்க்ரீஸ் ஆகுமா இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு இந்த டவுட்ஸ் இருக்குங்க. அதை பத்தி தான் நம்ம டீட்டெயிலா இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த மாதிரி பொதுவான மருத்துவ குறிப்புகளா இருக்கட்டும், இல்ல சர்க்கரை நோயாளிகளுக்கு தேவையான மருத்துவ குறிப்புகளா இருக்கட்டும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு shenbagam diabetes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிறந்த குழந்தைக்கு கொடுக்குற முதல் உணவு எந்த பயமும் இல்லாம கொடுக்கலாம்ப்பா அப்படின்னா அது இட்லின்னே சொல்லலாங்க. இப்படி குழந்தையில இருந்து வயசானவங்க வரைக்கும் எந்த விதமான தயக்கமே இல்லாம சாப்பிடுற ஒரு உணவு தான் இட்லிங்க. ஆரோக்கியமான ஒரு காலை உணவுகளோட பட்டியல்ல இட்லி தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்குன்னு கூட சொல்லலாம். இப்படி இட்லியோட பெருமையை நம்ம சொல்லிட்டே போகலாங்க. ஆனா இவ்வளவு சொல்றீங்க, இது வந்து சர்க்கரை நோய் உள்ளவங்க இதை சாப்பிடலாமா, அவங்களுக்கு இது ஏற்றதா அப்படின்ற கேள்வி எல்லார்கிட்டயுமே இருக்குங்க. அப்படி ஒரு குழப்பத்துல நீங்க இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இட்லி வந்து அரிசி மற்றும் உளுந்துல சேர்த்து தான் செய்யப்படுது. இதுல கார்போஹைட்ரேட் இருக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ரத்த சர்க்கரையோட அளவை சடனா இது இன்க்ரீஸ் பண்ணிருமோ அப்படின்ற பயம் இருக்கலாங்க. அதிகபட்சமா ரெண்டுல இருந்து மூணு இட்லி எடுத்துக்கிறதே ரொம்பவே போதுமானது அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் ஆவில வேக வச்சு செய்யும் போது ரொம்பவே நல்லது, ஆரோக்கியமானதும் கூட. சரி, இது அரிசி இட்லி தான் செய்யணுமா அப்படின்னா அப்படியும் இல்லைங்க. ரவா இட்லி செய்யலாம், கேழ்வரகு சேர்த்த ராகி இட்லி அப்படின்னு சொல்லிட்டு சிறுதானிய இட்லி கூட நம்ம செஞ்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ரத்த சர்க்கரை அதிகரிக்குமோ அப்படின்ற பயம் இருக்கவே இருக்காது. ஏன்னா இதுல நார்ச்சத்தை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த மாவோட கேரட், பீன்ஸ், பட்டாணி அப்படின்னு சொல்லிட்டு காய்கறிகளை சேர்த்து கூட பண்ணி சாப்பிடலாம். இதனால நமக்கு எக்ஸ்ட்ரா ஆரோக்கியம் கூட கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இட்லிக்கு சைட் டிஷ்ஷா அதிகமா எண்ணெய் இல்லாத சாம்பார், சட்னி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி உணவுகளை நீரிழிவு நோயாளிகள் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. சரி, இந்த இட்லி சாப்பிடுறதுனால என்னென்ன நன்மைகள் இருக்கு அப்படின்னு கேக்குறீங்களா? இட்லியில இரும்பு சத்து நிறையவே இருக்கனால ரத்த செல்களுக்கு இது ஒரு ஆக்சிஜனேற்றியா செயல்படுது. அது மட்டும் இல்லாம நீரிழிவு நோயாளிகள் இட்லி சாப்பிடுறதுனால கூடுதலான நன்மைன்னு கூட சொல்லலாம். உடலோட எடையை கரெக்டா மெயின்டைன் பண்றதுக்குமே இந்த இட்லி ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லாம நம்மளோட உடம்புல இருக்க விட்டமின் அண்ட் மினரல்ஸை உறிஞ்ச வசதியா இருக்குமா இந்த இட்லினால. அது மட்டும் இல்லாம எளிதில இது செரிமானம் ஆகக்கூடிய ஒரு உணவாகவும் இருக்குங்க. சரி, எத்தனை இட்லி சாப்பிடலாம் அப்படின்னு கேக்குறீங்களா? ரெண்டுல இருந்து மூணு இட்லி சாப்பிடலாங்க. அதே மாதிரி காலையில எட்டுல இருந்து ஒன்பது மணிக்குள்ள காலை உணவு சாப்பிடுறது ரொம்பவே நல்லது. முட்டையோட வெள்ளை கரு ஒரு ரெண்டு சாப்பிடலாம். ஆனா முட்டைய வாரத்துக்கு ஒரு மூணு தடவை எடுத்துக்கிட்டாலே போதும் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா சர்க்கரை நோயாளிகள் கார்போஹைட்ரேட் நிறைந்த உணவை குறைச்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பதிலா புரோட்டீன், நார்ச்சத்து இந்த மாதிரி உணவுகளை அதிகமா எடுத்துக்கணும். அதே போல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடுற சாப்பாட்டோட அளவு ஒரே மாதிரி தான் டெய்லியும் இருக்கணுங்க. உணவோட ருசி அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு அஞ்சு இட்லி சட்னி நல்லா இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு ஒரு இட்லியை கம்மி பண்ணியோ அப்படி சாப்பிடவே கூடாது. சாப்பிடுற அளவு கரெக்டா மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னாலே ரொம்பவே நல்லதுங்க. ரத்த சர்க்கரையோட அளவை கரெக்டா மெயின்டைன் பண்ண முடியும் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. இதை ஃபாலோ பண்ணாலே சர்க்கரையை நம்ம கட்டுக்குள்ள வச்சுக்கலாம். இந்த உணவு பழக்கத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவே ஆரோக்கியமானதும் கூட. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. யாருக்கெல்லாம் இது தேவை இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை சென்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பொதுவான மருத்துவ குறிப்புகள்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு shenbagam diabetes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.